அட cauliflower ஐ வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு மீடியம் சைஸில் cauliflower எடுத்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த பட்டையை நம்ம பிச்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிச்சதுக்கப்புறமா இந்த ஸ்டம்மை நம்ம வெட்டிடலாம். இது எல்லாமே நமக்கு தேவையில்லைங்க. இதை நம்ம இப்படி கைகளாலேயே பிக்க முடியும். தனித்தனியாக அப்படியே கிழண்டு வரும். இந்த மாதிரி நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். cauliflower எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். cauliflower எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இதில் சூடான தண்ணி நாம் சேர்க்கணும். கை பொறுக்கிற சூட்டில் சேர்த்துக்கோங்க. cauliflower முழுகிற அளவுக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. எதுக்காக நம்ம உப்பு போட்டுட்டு சூடான தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவரில் வந்து பூச்சிகள் இருக்கும். அதாவது சின்ன சின்ன பச்சை கலரில் புழுக்கள் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் இருந்தாலும் அதில் வெளியேறிடும். அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். சூடான தண்ணி சேர்க்குறதும் அந்த கெமிக்கல் வெளியேறிடும், அந்த பூச்சிகளும் வெளியேறிடும். அதுக்காக தான் சேர்த்து விட்றோம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த சூடான தண்ணியில் cauliflower இருக்கட்டும். காலிஃப்ளவரை சூடான தண்ணியில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே ரெண்டு பெரட்டும் நம்ம பெரட்டி விட்டாச்சு. இப்போ அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வழக்கரண்டி வச்சு நாம் எடுக்கும் பொழுது தண்ணியும் வடிஞ்சிரும். அதில் இருக்கக்கூடிய பூச்சிகளும் பார்த்திங்கன்னா தண்ணியில் வெளியேறிடும். இதை நான் நார்மல் வாட்டருக்கு அப்படியே மாற்றிக்கிறேன். இதில் மாற்றி விட்டுட்டு நம்ம ஒரு அலச அலசி எடுத்துக்கலாம். நார்மல் வாட்டரில் நான் அலசிட்டு இப்போ நான் வழக்கரண்டிக்கு மாற்றி வச்சுருக்கேங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே கொஞ்சம் வடியணும். பாருங்கள், சொட்டிகிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் அப்படியே வச்சிடலாம். தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பேட்சாக போட்டு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றி விட்டு பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் பீசஸை நான் எடுத்துடுறேன். இதை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பல்ஸில் வச்சுட்டு ரெண்டு முறை இல்லை மூணு முறை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அது மாதிரி செஞ்சாலே போதும். கொஞ்சம் பொடிசான பீசஸாக நமக்கு கிடைக்கணும். பல்ஸில் வச்சுட்டு ஒரு மூணு முறை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கணும். உதிரி உதிரியாக இருக்கணும். அதே சமயம் பொடிசாக இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான். இதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பேட்சு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த cauliflower எல்லாத்தையுமே பல்ஸ் மோடில் வச்சுட்டு துருவன பதத்துக்கு இந்த மாதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துருக்குறோம். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு சாப் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் பல்ஸில் வச்சு வெங்காயத்தை கூட ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, கால் டீஸ்பூன் சீரக பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கடலை மாவு சேர்த்து விட்டுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்க்குறேன். நீங்கள் எடுக்கிற காலிஃப்ளவரோட அளவு பொறுத்து சேர்த்துக்கோங்க, இல்லை அதோட ஈரப்பதத்தை பொறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கைகளை வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரே ஒரு முட்டை நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை வேண்டான்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி முட்டை சேர்க்கலன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த காலிஃப்ளவரை நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு நார்மல் வாட்டரில் அலசி எடுத்தோம், அதை ஈரப்பதம் தான். மற்றபடி தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. ஒரு முட்டை தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் எடுக்கிற காலிஃப்ளவரை பொறுத்து ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. எனக்கு முட்டையோட அளவு கரெக்டாக இருக்குதுங்க, ஈரப்பதமும் நமக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு முட்டையோட அளவு அதிகமாக தெரிஞ்சுது, அதோட ஈரப்பதம் அதிகமாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அந்த ஈரப்பதத்தை பொறுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. நமக்கு இப்படி எடுத்தால் எடுக்க வரணும், அந்த பக்குவத்தில் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு இந்த எண்ணெய் ஃபுல்லாக படும்படியாக ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக பரவிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ்லேருந்து நான் கொஞ்சமாக கைகளை வச்சு எடுக்கிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த அப்படியே ஒரு குட்டி பால்ஸ் மாதிரி இப்படி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா இந்த கையில் அப்படியே வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங், இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஓரங்கள்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருங்க. நம்ம வேறு எதுவுமே பைண்டிங் சேர்க்கலை, வெறும் ஒரே ஒரு முட்டையும் கடலை மாவு அரிசி மாவு தான் சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஓரங்கள் வெடிப்புகள்லாம் வராமல் அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருங்க. இப்போ நாம் இதை பேனில் சேர்த்துக்கலாம்.
இதே மாதிரி தான் நம்ம போட போகிறோம். பேனில் எத்தனை பிடிக்குதோ அத்தனை போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பேன் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தவா கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பீஸ் தான் நான் ரவுண்டாக போட்டேங்க. மீதிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக ரெக்டாங்கிளாக அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தான். நல்லா பேன் சூடான உடனே லோ ஃப்ளேமில் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ நாம் பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்குது. இதே மாதிரி எல்லா பீஸையும் பரட்டிக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி போட்டுடலாம். இந்த பக்கமும் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி கோல்டன் கலர் வரணும். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மறுபடியும் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி மூடி போட்டு செய்கிறதுனால நல்லா வெந்தும் கிடைக்கும். சீக்கிரமாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த சைடும் கோல்டன் கலர் வந்திருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் திருப்பி காமிச்சிட்ருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் நமக்கு கரெக்டாக வந்திருக்குது. இப்போ நாம் ஒவ்வொரு பீஸாக எடுத்துடலாம். அப்படியே எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பீஸாக எண்ணெய் வடிஞ்ச பிறகு அப்படியே பிளேட்டுக்கும் மாற்றி விட்டுக்கலாம். எல்லா பீஸையுமே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துட்டோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், cauliflower ஐ வச்சு அருமையான cutlet நாம் ரெடி பண்ணிட்டோம். cutlet செய்யறதா இருந்தால் நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு சேர்ப்போம். ஆனால் இதில் நம்ம அதெல்லாம் சேர்க்கவே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் ஒரு முட்டையும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். cauliflowerல நிறைய பேர் பூச்சி இருக்குது, புழு இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டீங்க. cauliflower ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தேவைன்னா நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ cutlet எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்டது ரவுண்ட் ஷேப் போட்டிருக்கேன். மிச்சம் எல்லாமே நான் ஸ்கொயர் ஷேப் போட்டிருக்கேன். எந்த ஷேப் வேணால் போடலாங்க. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? நான் இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேங்க. எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைட் டிஷ்ஷும் இல்லாமலே சாப்பிட முடியும். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ கெச்சப்போட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாமா? டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. cauliflower, முட்டை, கடலை மாவு, அரிசி மாவு, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், மசாலா இதெல்லாம் தான் நம்ம சேர்த்தோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அளவுகள் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட கூட செய்யலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் cauliflower தான் யூஸ் பண்ணேன். அப்படி சப்போஸ் நீங்கள் ரெண்டு cauliflower யூஸ் பண்ணுறதா இருந்தால் அளவுகளை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு நம்ம சுலபமாக செஞ்சு கொடுத்துடலாங்க. அருமையான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.